Hi friends, welcome to சிக்கனமான சுவையான சமையல் சேனல். இன்றைக்கி கனவாய் மீன் ஃப்ரை எப்படி செய்கிறது பார்க்கலாம். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னன்றதை வீடியோட எண்டில் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். குக்கரில் க்ளீன் பண்ண கனவாய் மீன், கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கலந்து மூடி போட்டு வச்சிடலாம். விசில் வர்றதுக்கு வெயிட் பண்ணலாம். மூணுலேருந்து நாலு விசில் வந்தால் போதும், அது நல்லாவே வெந்துடும். அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் சோம்பு போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். ரெண்டும் ஒன்று சேர வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு க போட்டு கலந்துக்கலாம். இப்போது வேக வச்ச கனவாய் மீன், அதுக்கப்புறம் அந்த தண்ணி ரெண்டுமே சேர்த்து கலந்துக்கலாம். இந்த தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அதையும் சேர்த்து தான் ஊற்றிக்கணும்.
இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும்.
இப்போது தட்டு போட்டு மூடிட்டு சிம்லேயே வச்சுட்டு நமக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணும், செமி கிரேவி இல்லாட்டி ட்ரை எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வெயிட் பண்ணி அதை கலந்து விட்டுக்கலாம். கனவா மீனில் vitamin B, D, E, K எல்லாமே இருக்கிறதுனால நம்மளோட ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதில் நமக்கு சுகர், தைராய்டு எல்லாமே கண்ட்ரோல்லேயே வச்சுருக்கோம். ஸோ வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வெயிட் கெயினும் ஆகாது. ஸோ டயட்டில் இருக்கிறவங்க கூட தாராளமாக சாப்பிடலாம்.